இவர் திரைக்கதை ஆசிரியர், சினிமா பாணியில் கதை எழுதுறவர் இல்லையா ஆர்வி சரவணன் நிறையா. அந்த இடத்துல கட் பண்ணி இன்னொரு இடத்துல ஓப்பன் பண்ணால் சீனு, நெடுஞ்சாலையில் ஒரு ஹோட்டலில் ஒரு லாரி நிற்கிது. டிரைவர் இறங்கி முகத்தை கழுவிட்டு இருக்கிறாரு. கிளீனர் கிளீனருடைய வேலை என்ன? வண்டியெல்லாம் சுற்றி பார்க்கணும், டயரில் காற்று இருக்கா எல்லாம் பார்க்கணும், சரி பார்க்கணும் இல்லையா? அதை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல சிராய்ப்பு இருக்குது. என்ன என்னண்ணே இந்த பக்கம் லேசாக சிராய்ச்சிருக்கு வண்டி பாடியில் ஓரமாக, என்ன இடிச்சிட்டிங்களா நைட்டு? ஏ ஆமாடா, நல்ல தூக்க கலக்கமாயிருச்சு, நான் அப்படியும் கஷ்டப்பட்டு தான் ஓட்டு வந்தேன், ஒரு இடத்துல ஏதோ ஒரு தலைவர் சிலை மாதிரி இருந்த இடத்துல ஓரமாக உரசிட்டேன் அப்படின்னு சொல்கிறதோட கதை முடியுது. பார்த்துக்கோங்க, ஒரு சிறு விபத்து, அது க ஒரு டிரைவருடைய கவனக்குறைவில் நடந்த ஒரு விபத்து. அது அவருக்கே தெரியல, எங்கே போயோ வண்டி நிறுத்தின பிறகு தான் அவர் அதை உணர்றாரு. ஆனால் இந்த அரசியல் கிடைத்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி அதில் எப்படி எப்படி தனக்கு ஆதாயம் திட்டிக் கொள்ள முடியுமோ எல்லா வேலையும் இந்த அரசியல் செய்கிறது அப்படின்றத ரொம்ப நகைச்சுவையாகவும் அரசியலையும் இந்த சிறுகதையில் பேசியிருக்கிறாரு நண்பர் ஆர் வி சரவணன். பூவை போல பெண்ணொருத்தி அப்படின்ற சிறுகதை தொகுப்பில் இந்த.